Hi friends, welcome to Jaya's Garden. நம்மளோட இயற்கையோட சப்போர்ட்டில் நிறைய பேர் இங்கே இருந்துட்டு இருந்தாங்க. யாரெல்லாம் அப்படின்னா நம்மளோட மெழுகு பீர்க்கன் இவங்கெல்லாம் வந்து நம்ம வேப்ப மரத்தில் தான் ஓடிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களெல்லாம் வேறு வழியே இல்லாமல் இங்கே பாருங்கள், உடஞ்சிருச்சுங்க. நேற்று கட் பண்ணதில் நிறைய கொப்பெல்லாம் ஒடிஞ்சிருக்கு. ஆனாலும் இங்கே பாருங்கள், இந்த ஒரு மெழுகு பீர்க்கன் இருக்காங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தங்க இருந்தாங்களே, ஐயோ காணுமே. இந்த ஒருத்தங்க இருக்காங்களா? இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஆனாலும் வந்து நுனியெல்லாம் கட்டாகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இடத்துல. அதுக்கப்புறம் இந்த பாருங்க, இந்த ஒருத்தங்க இருக்காங்களா? ஸோ 3 பேர் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கேன். இதில் நுனி வேறு கட்டானதுனால சரி இனி நல்ல புதிய கொப்புகளோட நல்லா வளருவாங்க நம்பிக்கையோட. ஏன்னா வெயில் வேறு தேவைப்படுது பாருங்களேன். வெயில் இல்லாமல் வேறு கொஞ்சம் டல்லாக இருந்தாங்க. ஸோ இனி நல்லா காய்ப்பாங்கன்னு நம்புவோம் கொடி காய்கறிகளெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.